தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வெட்கமே இல்லாமல் பாஜகவோடு கூட்டணி வைத்தவர்கள் யார்? ரெண்டாயிரத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் வெட்கமே இல்லாமல் கேவலமாக பிஜேபியோடு கூட்டணி வைத்தவர்கள் யார்? பாபர் மசூதியின் இடிப்புக்கு பிறகு பிஜேபியோடு கூட்டணி வைத்தவர்கள் யார்? குஜராத்தில் இஸ்லாமியர்கள் இனப்படுகொலை செய்த பிறகு மோடி மிகவும் நல்லவர் என்று சொன்னவர்கள் யார்? மோடி தமிழ்நாட்டுக்கு வருவது பெருமை என்று பேசிய அந்த அயோக்கியர்கள்லாம் யாரு பாருங்க, எல்லாம் திமுக கட்சி சார்ந்தவர்கள் தான். இவங்க தான் எங்களை சொல்லுவாங்க, எங்களை பிஜேபியோட பி டீம். பிஜேபி என்கின்ற ஒரு கட்சியை சந்து முந்தெல்லாம் வளர்த்து விட்ட அயோக்கியம் யாரு? திமுக கட்சி தான். கருணாநிதி அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் தாமரை.
கருணாநிதி பேன் பண்ணார். சில திமுக அனுதாபிகள் இங்கு இருந்திருப்பீர்கள். பதினோரு பள்ளிவாசல்கள் கருணாநிதியின் இருபத்தைந்து மாத ஆட்சி காலத்திலே தாக்கப்பட்ட பின்னால் நான் கருணாநிதியவே எதிர்க்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டேன். எனக்கு மரியாதை கொடுக்கல.